ஆயிரம் மிருகங்களோடு நின்றாலும் புலி தனித்து தெரியும். தனித்து நின்றாலும் ஆயிரம் மிருகங்களோடு நிற்கிற திமிரோடு நிற்கும். அதான்டா புலி, அதான் புலி.
பேரன்பிற்கினிய தமிழ் சொந்தங்களுக்கு புரட்சிகர வணக்கம். இன்றைக்கு காணொலியில நம்ம என்ன பார்க்க போறோம்னா, அதாவது இது நாள் வரைக்கும் இவ்வளவு நாள் வந்து எப்படின்னா, அதாவது அவர்கள் பேசினார்கள், ஒருவர் இருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி அண்ணன் திருமாவளவன் அவர்கள் நேரடியா நாம் தமிழர் கட்சியை தாக்க மாட்டார். ஏதோ ஒரு சில சொன்னா கூட நான் வந்து அவங்கள சொல்லலைங்க, அவங்கள ஏங்க நாங்கள் சொல்ல போறோம் அப்படின்னு பேசுவார். ஏதாவது நேரடியா ஒரு பேட்டி காண்றாங்க, சீமானை பத்தி சொல்லணும்னா சீமானின் தம்பி, அவர் சரியான பாதையில் வர, அவர் தமிழ் தேசியவாதி அப்படின்லாம் பேசுவார். ஆனால் இன்றைக்கு அதாவது அவர்களோட தேவை அதிகரிச்சிச்சு. அப்போ திமுக குடிக்கக்கூடிய அந்த அவங்க என்ன சொன்னாலும் அதை செஞ்சாகணும். ஏன்னா திமுக என்ன சொல்லுதோ, திமுக என்ன டிமாண்ட் வைக்குதோ அதை செய்யணும். அப்பதான் வந்து அவர்களுக்கான தேவை நிறைவேறும். இப்ப நேரடியா களத்துல இறங்கிட்டாங்க. நாம் தமிழர் கட்சியை தாக்குறது, நாம் தமிழர் கட்சியின் கொள்கைகளை தாக்குறது, சீமான் என்ன பேசுறாரோ அதற்கு எதிர்கவுண்ட் கொடுக்கறது, இதுதான் இப்போ வந்து முழு நேர வேலை. அப்போ அண்ணன் நேரடியா இறங்கும் போது அப்போ அண்ணனுக்கு தம்பிகள் வந்து பதில் சொல்லி ஆகணும்ல. ஏன்னா அது நம்ம கடமை இல்லையா, அதற்காக தானே நாம இருக்கிறோம். இதை நம்ம சொல்லலைன்னா தப்பாயிரும் இல்லையா? அதனால அண்ணன் சொல்லக்கூடிய கருத்துகளுக்கு நேர் எதிரான கருத்துக்களை நம்ம நேரடியா பதிலாகவே சொல்ல போறோம். இதை விரும்பாதவர்கள் தயவு செய்து இதோட ஸ்கிப் பண்ணிக்கோங்க. ஏன்னா நாங்கள் வந்து அண்ணன் திருமாவளவன் மீது மிகப்பெரிய பற்று கொண்டிருக்கோம், பாசம் கொண்டிருக்கோம், நீ எப்படி அண்ணனை பத்தி பேசலாம் அப்படின்னு கீழே வந்து கடிச்சு வைக்காதீங்க. இப்பவே சொல்லிடுறோம், இது முழுக்க முழுக்க அண்ணனுக்கு பதில் தரக்கூடிய ஒரு வீடியோ.
இங்கே சில பேர் தமிழ்நாட்டிலே நீ சிறுபான்மையாய் வாழ்ந்து கொள், தமிழன் பெரும்பான்மை, நீ சிறுபான்மையாய் இங்கே இருந்து கொள், என்னை ஆளக்கூடாது என்று சொல்கிறானே, அதைத்தான் சிங்களவன் அங்கே சொல்லுகிறான். அது ஜனநாயக அணுகுமுறை இல்லை.
இலங்கையில சிங்களவர்கள் என்ன செய்தார்களோ, சிங்களவர்கள் தமிழர்களை எவ்வளவு கொடுமைப்படுத்தினார்களோ, அவர்கள் எப்படி தமிழர்களை கொத்து கொத்தாக கொன்று குவித்தார்களோ, அதே இனவெறியை இங்கே சீமான் செய்து கொண்டிருக்கிறார். எப்படி இலங்கையில நடந்தது தாங்க இன்னைக்கு இங்க தமிழ்நாட்டுல நடந்துகிட்டு இருக்கு. இலங்கையில அவன் என்னென்னலாம் செய்தானோ, சிங்களவன் என்னென்னலாம் செய்தானோ, அது அத்தனையையும் இங்கே சீமான் செய்து கொண்டிருக்கிறார். ஏங்க, இன்னைக்கு தமிழ்நாட்டுல தெலுங்கர்களின் ஆதிக்கம் அதிகமாயிடுச்சு. திருவண்ணாமலை கோவில்ல அதாவது தமிழர்கள் அது எங்களுக்கு எங்களுடைய கோவில் அப்படின்னு சொல்வதற்கு இன்னைக்கு தெலுங்கர்கள் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. அது வந்து தெலுங்கர்கள் கட்டின கோயில், அங்க வந்து நீ வரக்கூடாதுன்னு சொல்ற, ஓசி சோறு தின்னும் தமிழர்கள், அதாவது வந்து பூர்வகுடி பூராத குடின்னு பேசிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி தமிழர்களை கொச்சைப்படுத்துகிறார்கள், இழிவுபடுத்துகிறார்கள். இதெல்லாம் அங்க தெரியாது. இங்க வந்து தமிழன் மட்டும்தான் பேசுவதற்கு அதிகாரம் இல்லை. தமிழ்நாட்டுல தமிழ் நிலத்துல தமிழன் தனக்கான உரிமையை பேசுவதற்கு அதிகாரம் அதிகாரம் இல்லை. இங்க சொல்ல போனா இலங்கையில் என்ன நடந்ததோ, இலங்கையில் தெலுங்கர்கள் சிங்களவர்கள் என்ற பேர்ல என்ன நடத்துனாங்களோ அதே தான் தமிழ்நாட்டுல நடந்துகிட்டு இருக்கு. அண்ணன் திருமாவளவன் அவர்களுக்கு அது புரியல. ரெண்டு சீட்டுக்காக தமிழ் இனத்தை அண்ணன் திருமாவளவன் அடமானம் வைக்கிறார். இன்னைக்கு இங்க தமிழனுக்கு என்ன உரிமை இருக்கு சொல்லுங்க? தமிழன் எதில் வந்து மீட்சி பெற்றான் சொல்லுங்க? தமிழர்கள் சுயமா பேச முடியுமா? தமிழர் தமிழர் நலன்ல பேசுனா இன வெறி அப்படின்னு சொல்லி அண்ணன் திருமாவளவன் அவர்களே சொல்றாரு. இதை நம்ம எங்க போய் முட்டிக்கிறது?
ஈழ விடுதலையை ஆதரிப்பதால் ஒரு ஓட்டு கூட கூடுதலாக விழப்போவதில்லை. அப்படி விழுந்ததும் இல்லை. புலம்பெயர்ந்த தமிழர்களோ அல்லது ஈழத்தமிழர்களோ யாரும் இங்கு வாக்களிக்கப் போவதில்லை. ஈழத்தமிழர் பிரச்சனையை மட்டுமே முன்னிறுத்தி தமிழ்நாட்டு அரசியலில் ஒரு முடிவை எடுக்க முடியாது என்கிற நிலைப்பாட்டை கூட பலரால் புரிந்து கொள்ள முடியவில்லை. எதிர்ப்பதாலும் நட்டமில்லை, ஏற்பதாலும் லாபம் இல்லை.
இப்பதான் அண்ணன் மிகச்சரியான ஒரு கருத்தை சொல்லியிருக்காருங்க. உண்மையிலேயே அண்ணன் இப்போதான் எனக்கு தெரிஞ்சு சரியானதை பேசியிருக்காரு. இவ்வளவு நாள் எப்படி பேசுவாரு? ஈழ விடுதலைக்காக முதன் முதலில் போராடியது நாங்க தான், தலைவர் பிரபாகரனை சந்தித்ததிலிருந்து அதனாலதான் நாங்க வந்து விடுதலை சிறுத்தைகள்னு பேர் வச்சோம். அங்க விடுதலை புலிகள்னு இருக்கு, நாங்க விடுதலை சிறுத்தைகள்னு பேர் வச்சோம். எங்க அளவுக்கு யாரும் போராடி இருக்க முடியாது. அண்ணன் வன்னியரசுலாம் சொல்லுவார், நாங்க வந்து ஆயுதம் போ கடத்தி அதுக்காக வந்து சிறை சென்று ஈழத்துக்காக எங்கள் அளவுக்கு யாரும் பேசியதில்லை. உண்மைதான், விடுதலை சிறுத்தை அளவுக்கு வைகோ அளவிற்கு அந்த ஈழத்தை பத்தி யாரும் பேசியதில்லை. அது எப்போ? இரண்டாயிரத்தி ஒன்பதற்கு முன்பாக. இரண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிறகு அங்கே இனப்படுகொலைகள் நடந்து முடிந்த பிறகு, சிங்களவன் நான் வென்றுட்டன் கொக்கரித்ததுக்கு பிறகு இவருடைய அந்த இலங்கை சம்பந்தமான ஈழம் சம்பந்தமான இவருடைய பேச்சு எந்த அளவுக்கு இருந்திருக்கிறது? கொளத்தூர் மணி சொல்றாரு, உங்களுக்கு பேசுறதா எங்க வேலையா, ஈழத்தை பத்தி பேசிட்டே இருக்கிறதா எங்களுக்கு வேலையா அப்படின்னு பேசுறாரு. இப்போ அதையே அண்ணன் திருமாவளவன் சொல்கிறார், ஈழ விடுதலையை பேசுவதால், ஈழ அரசியலை பேசுவதால் இங்கே ஒரு ஓட்டு கூட விழாது. நான் வந்து உண்மையிலே அண்ணன் திருமாவளவன் அவர்களை என்னவோ நினைச்சேன், மிகப்பெரிய ஒரு போராளி அப்படின்னு நான் நினைச்சேன். ஈழ விடுதலையை பேசுவது, அதாவது தமிழர்கள் அங்க வந்து கொத்து கொத்தாக கொன்று குவித்தார்கள் என்று பேசுவது இன உணர்வா வாக்கு அரசியலா? இது வெறும் ஓட்டுக்காக தான். இப்ப நம்ம செய்யறது அத்தனையும் வெறும் ஓட்டுக்காக. நம்ம எதை செய்தாலும் ஓட்டு, அந்த வாக்கை முக்கியம் வைத்து தான் செய்யணும். நாம் தமிழர் கட்சி அதற்கான கட்சி இல்லை. தமிழர்களின் உரிமை எங்க கனடாவில் நடந்தாலும், ஆஸ்திரேலியாவில் நடந்தாலும், அமெரிக்காவில் நடந்தாலும், ஐரோப்பாவில் நடந்தாலும், உலகின் எந்த திசையில் நடந்தாலும், எந்த நாட்டில் நடந்தாலும் நாம் தமிழர் கட்சி அதுக்காக பேசும். அதனால ஓட்டு விழணும்னு அவசியம் இல்லை. என் இனம் எனக்கு அருகாமையில் குன்று குவிக்கப்பட்டிருக்கு. இப்போ கூட அப்பப்போ நோண்டும் போது கிடைக்கிறாங்க, பத்தாயிரம் உடல்கள் கிடைத்தது, பத்தாயிரம் எலும்பு கூடுகள் கிடைத்தது, வெறும் மனித உடல்களாக கிடக்கிறது அப்படின்னு சொல்லி. அதையெல்லாம் கேட்கும்போது எனக்கு வந்து ரத்தம் கொதிக்கணும். என்னுடைய என்னடா என் இனம் இப்படி கொன்று குவிக்கப்பட்டிருக்கே அப்படின்னு கண்ணீர் வரணும். ஏங்க மற்ற நாட்டுக்காரனுக்கே வந்து வருதுங்க, மற்ற நாட்டுக்காரனே வந்து அதை வந்து மிகப்பெரிய இனப்படுகொலைன்னு சொல்றான். இதையெல்லாம் பேசாம வெறும் வாக்கு அரசியல் நடத்தி யாருக்கு இந்த இந்த அரசியல் யாருக்காக, எதுக்காக இந்த அரசியல்? வெறும் பெட்டிக்காகவும் பணத்துக்காகவுமா?
ஈழ அரசியலை பேசினா ஒரு வாக்கு கூட விழாதான். என்ன சொல்றது?
இரண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிறகு பிறந்தவர்கள் பேசுகிற அரசியலை பொருட்படுத்த வேண்டாம், அதையும் புறந்தள்ளுவோம். ஏதோ சிங்கள அரசுதான் புலிகளை அழித்து விட்டது, அல்லது ராஜீவை கொன்றதனால் காங்கிரஸ் அரசுதான் புலிகளை அழித்து விட்டது, காங்கிரசுக்கு துணையாக இருந்த கருணாநிதி தான் இந்த படுகொலைக்கு காரணம், கருணாநிதியோடு விடுதலை சிறுத்தைகளும் கூட்டணி வைத்தார்கள், எனவே திருமாவளவனும் இதற்கு காரணம் என்று இவ்வளவு பெரிய உலகளாவிய பிரச்சனையை கொண்டு வந்து கருணாநிதி அளவுக்கு சுருக்குகிறார்கள் இங்குள்ள அரசியல் பதர்கள்.
இரண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிறகு பிறந்தவர்கள் பேசுவதை கருத்துல கொள்ளாதீங்க. ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிறகு பிறந்தவர்கள் யாரு? நாம் தமிழர் கட்சியில இருக்கக்கூடிய இளைஞர்கள். ஏன்னா இன்னைக்கு இளைஞர்கள் தொண்ணூறு சதவீதம் நாடக்கூடிய ஒரு கட்சி நாம் தமிழர் கட்சி. அதனால நீங்க என்ன பண்ணுங்க, ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிறகு பிறந்தாங்கல்ல, அவங்க பேசுற அரசியலை களத்துல எடுத்துக்காதீங்க, கருத்துல எடுத்துக்காதீங்க. இப்ப திமுகவும் காங்கிரஸ் தாங்க இனப்படுகொலையை செஞ்சது அப்படின்னு சொன்னா அதை நம்பாதீங்க. சரி, நாங்க பேசுனதை நம்ப தேவையில்ல, நீங்க பேசியிருக்கீங்கல்ல, காங்கிரஸை வேரோடும் வேரடி மண்ணோடும் புடுங்கி எறிவோம் சொன்னீங்கல்ல, இனப்படுகொலையை செய்தது காங்கிரஸ் கட்சி, அதற்கு துணை நின்றது திமுக, திமுகவை வீழ்த்த வேண்டும் நீங்க பேசுனீங்கல்ல, கண்ணாடி விரியனுக்கு பதிலாக கட்டு விரியன் வருகிறது நீங்க பேசுனீங்கல்ல, திமுக என்பது ஒரு அழிவு சக்தி நீங்க பேசுனீங்கல்ல. அப்ப நீங்க பேசியதே இன்னைக்கு நீங்க பேச வேணாம், அதை வந்து அதை விட்டுருங்க அப்படின்னு சொன்னா இது சந்தர்ப்பவாத அரசியலா மக்களுக்கான அரசியலா? உண்மையிலேயே நீங்கள் வந்து மக்களுக்கானவர்களா? இதுக்கு பேர் சந்தர்ப்பவாத அரசியல் இல்லையா? ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிறகு பிறந்தவர்கள் தான் சரியான அரசியலை செய்கிறார்கள். இன்னைக்கு இன்னைக்கு வந்து இணையம் அதிகமாயிருச்சு. நீ செய்யற ஒவ்வொரு தில்லாலங்கடித்தனமும் பித்தலாட்டமும் வெளியில வந்துகிட்டு இருக்கு. திமுக அங்க ஒன்றை செஞ்சுட்டு இங்க ஒண்ணு பேச முடியாது, உடனடியா காணொலி எடுத்து வெளியிடுறாங்க. கட்சி தீவை கொடுத்தது நாங்கள் இல்ல அப்படின்னு சொல்லி இன்னைக்கு வந்து முதல்வர் ஸ்டாலின் வந்து சட்டசபையில சொல்றாரு. அந்த முகத்திரைகளை அப்படியே நொடிக்கு நொடி கிழிக்கிறாங்க. நீ சொல்லி முடித்த அடுத்த நொடி அதற்கான ஆதாரத்தை எடுத்து சமூக வலைதளங்கள்ல போடுறாங்க. இரண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிறகு பிறந்தவர்களால தான் இன்னைக்கு திமுகவிற்கும் திமுக கூட்டணிக்கும் மிகப்பெரிய வீழ்ச்சி இருக்கு. அதனாலதான் அண்ணா அப்படியே அதை மறைமுகமா சூசகமா அப்படி மூடி மறைக்கிறார். இரண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிறகு பிறந்தவர்களுடைய அந்த அரசியலை அவர்கள் பேசுவதை கருத்துல கொள்ள வேணாம். இரண்டாயிரத்தி ஒன்பதுக்கு முன்பு நீங்க என்ன செய்திருந்தாலும் அது கணக்கில் இல்லை. ஆனா அன்னைக்கு என் தலைவன் அந்த களத்துல நின்று போராடிக்கிட்டு இருந்தான், அன்னைக்கு சண்டை செஞ்சுட்டு இருந்தான். அன்னைக்கு ஆ ஊ நான் வந்து என் தலைவனுக்கானவன், நான் இலங்கையர்களுக்கானவன் அப்படி பேசுறதெல்லாம் ஒரு சல்லி பைசாவுக்கு பிரயோஜனம் இல்லை. என் தலைவன் அங்க போராடாத இருக்கின்ற போதும், என் தலைவன் இருக்கிறானா இல்லையா என்று தெரியாத போதும், அந்த மக்களுக்காக குரல் கொடுப்பதில், அந்த மக்களுக்காக நாங்கள் இருக்கிறோம் என்ற ஒரு ஒரு சக்தியை கொடுக்கறதுல, ஒரு ஆதரவாக நிற்கிறோம் என்றதுல, அதுதான் உண்மையான இன உணர்வு.
அதைத்தான் நாம் தமிழர் கட்சி செய்துகிட்டு இருக்கு. நீங்க அப்படியே இன்னைக்கு வந்து திமுகவிற்கும் காங்கிரஸுக்கும் புனித பட்டம் கட்டி திமுகவும் காங்கிரஸும் இனப்படுகொலையை செய்யல, அவர்கள் நினைத்திருந்தால் ஒன்றும் பண்ண முடியாதுன்னு சொல்றதெல்லாம் வேற எங்கன்னா போய் உருட்டுங்க. இது வந்து இரண்டாயிரத்தி ஒன்பதுக்கு முன்பான காலம் இல்லை, இரண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிறகான காலம்.
வெளிவிவகார கொள்கையில் எந்த மாநில அரசும் முடிவெடுக்க முடியாது. ஆனால் கருணாநிதி நினைத்திருந்தால் போரை நிறுத்தி இருக்க முடியும். கருணாநிதியும் சோனியா காந்தியும் சேர்ந்துதான் இந்த படுகொலையை செய்தார்கள். ஒட்டுமொத்தமாக இந்த பிரச்சனையின் உண்மையான பின்னணியை மக்களுக்கு சொல்லாமல் தங்களுடைய நலன்களை முன்னிறுத்தி தமிழ்நாட்டு அரசியலில் ஆதாயம் தேடுவதற்காக கருணாநிதி எதிர்ப்பாக சுருக்கிவிட்டார்கள்.
ஏங்க, இந்திய அரசு எப்படிங்க அந்த போரை நிறுத்தி இருக்க முடியும்? இந்திய அரசு போரை நிறுத்த முடியுமா? அது ஒரு பக்கத்து நாடுங்க, அது வெளியுறவு கொள்கையிலே வராதுங்க. அது எப்படி நிறுத்தி இருக்க முடியும் சொல்லுங்க பார்ப்போம். இந்திய அரசு நினைத்திருந்தால், திமுக அரசு நினைத்திருந்தால், அதாவது வந்து இலங்கையில் நடந்த போரை நிறுத்தி இருக்க முடியும் என்பது ஒரு முட்டாள்தனம். எப்படி பாருங்க, நம்ம வாய், நம்ம எப்படி வேணா பேசலாம். கண்ணகி அவர்களை உத்தமி, பத்தினி, அவர் கற்பின் அடையாளம்னு பேசலாம். கண்ணகி அவர்கள் கோவலனை விட்டு விலகி சென்றால் கண்ணகி வந்து உத்தமி கிடையாது, பத்தினி கிடையாது, அவர் எப்படி உத்தமியாக இருக்க முடியும் அப்படின்னு பேசலாம். ஏன்னா நாக்கு நம்மளுது இல்ல, வாய் நம்மளுது, எப்படி வேணா பேசலாம். திமுக ஒரு புனிதமான கட்சி, திமுக தான் தமிழ்நாட்டை காக்கிறது, திமுக மட்டும் இல்லை என்றால் தமிழ்நாடு என்ற ஒரு நாடே இருந்திருக்காது, இப்படியும் பேசலாம். பேசவா முடியாது? இப்போ அண்ணன் சொல்கிற கருத்துப்படியே வருகிறோம். உண்மையிலேயே அங்க வந்து ஒரு நாட்டால இந்திய அரசு நினைத்திருந்தால் அங்க வந்து இனப்படுகொலையை தடுத்திருக்க முடியாது அப்படின்னு சொன்னா, ராஜீவ்காந்தி என்ன புடுங்கிறதுக்கா போனார் அங்க போரை நிறுத்துறதுக்கு, சமாதானம் பேசுறதுக்கு? இப்போ பாகிஸ்தான்ல இருந்து பங்களாதேஷை பிரிச்சு கொடுத்தது யாரு? இந்திய அரசு தானே. ஏன் அது அது வந்து முடியாதுங்க, அதெல்லாம் செய்ய முடியாதுங்க, விட்டுருக்கலாம்ல. இந்தியா நினைத்தால் முடியும். அது எல்லாமே விடுங்க. இந்தியா நினைச்சா ஒண்ணும் பண்ண முடியாதுங்க. தமிழ்நாட்டுல திமுக நினைச்சா இலங்கையில போரை நிறுத்த முடியாதுங்க. அப்புறம் என்ன மானாவுக்கு அவர் போய் படுத்துட்டு நாங்க வந்து உண்ணாவிரதம் இருக்கிறோம், போரை நிறுத்தும் வரை உண்ணாவிரதம், கா தலைக்கு ஒரு ஏசி, காலுக்கு ஒரு ஏசி, காலில் வப்பாட்டி, தலையில பொண்டாட்டி உட்கார வச்சுன்னு அங்க எதுக்கு ஒரு மதியம் வரைக்கும் ஒரு ரெண்டு மணி நேரம் நாடகம் எதற்காக? போரை தான் நிறுத்த முடியாது இல்ல. அதை வந்து வெளிப்படையா சொல்லுங்க, அது வெளிநாட்டுல நடக்கக்கூடிய போர், அது வந்து பக்கத்து நாடு, அந்த நாட்டுல நாங்க தலையிட முடியாது, அதற்கும் எங்களுக்கும் சம்பந்தம் இல்லை, போரை நிறுத்துவதற்கு எங்களால் முடியாது சொல்லலாம்ல. அதை கேட்டு அப்போ இருந்த பிரதம மந்திரி எதற்காக போர் நிறுத்தம் அறிவிக்கப்பட்டு விட்டது? யார் சொன்னது? எந்த அடிப்படையில சொன்னீங்க? போர் நிறுத்தம் அறிவிக்கப்பட்டதுன்னு சொன்ன பிறகாகத்தான் கொத்து கொத்தாக கொன்று குவித்தார்கள். அதன் பிறகுதான் மரணம் அதிகமாச்சு. அது அது சொல்லப்போனா போரில் இலங்கையில சிங்களவர்கள் வெல்வதற்கான ஒரு சூழ்ச்சியாகவும் அது இருந்தது. இதெல்லாம் தெரியாம அன்னைக்கு ஒண்ணு பேசுறது இன்னைக்கு ஒண்ணு பேசுறது தேவைன்னா இன்னும் ரெண்டு சீட்டு கொடுத்தா, அதாவது வந்து இன்றைக்கு இருக்கக்கூடிய முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் தான் மகாத்மா காந்தியை விட அதிகமாக போராடி சுதந்திரம் பெற்றுக் கொடுத்தாருன்னு சொல்லுவீங்க. வாய்க்கு என்ன பூட்டா சாவியா?
ராஜபக்சேவை சந்தித்தோம், அவர் கொடுத்த பரிசு பொருளை வாங்கி வந்தோம். இதெல்லாம் ரொம்ப அயோக்கியத்தனமான ஒரு அரசியல். இத்தனை ஆண்டுகள் கடந்த நிலையிலும் இதுவரையில் ராஜபக்சேவை குற்றவாளி கூண்டில் நிறுத்த முடியவில்லையே, என்ன காரணம்? என்ன காரணம் என்றால் நீ செய்கிற அரசியல் லட்சணம் தான் அதற்கு காரணம்.
நீ பேச வேண்டிய இடத்தில் பேசாமல், பேச வேண்டிய அரசியலை பேசாமல், அற்ப அரசியல் ஆதாயத்திற்காக அதை தமிழ்நாட்டுக்குள்ளே முடக்கி வைத்து கருணாநிதிக்குள்ளே சுருக்கி வைத்து பேசுகிற அந்த அரசியல் தான் காரணம்.
இதுக்கு நாங்கள் வந்து பல முறை பதில் சொல்லிட்டோம், பல முறை அந்த காணொலிகளை எடுத்து போட்டுட்டோம். நாங்கள் வந்து போய் ராஜபக்சவை சந்திச்சு பரிசு பெற்றோம் அப்படின்றதெல்லாம் முட்டாள்தனங்க. அது வந்து தவறான ஒரு கருத்து. அந்த காணொலி நாங்கள் பார்த்தோம். அண்ணன் சொன்னார், நான் வந்து ஒதுங்கி ஓரமா அப்படி நின்னுருந்தேன். அப்படியே அவர் தான் வந்து இவர் இவரை பற்றி எனக்கு தெரியும், இவர் தான் கூடவே இருந்தார், இவர் இருந்ததான் இந்நேரம் இறந்துருக்கணும் அப்படின்லாம் சொன்னார். நாங்கள் பார்த்தோம், பம்மிக்குன்னு போய் அப்படியே கை கொடுக்குற அந்த காணொலிகள்லாம் நாங்களும் பார்த்தோம். ராஜபக்சே கூட நீங்கள் என்ன பேசுனீங்க எல்லாமே எங்களுக்கும் தெரியும். நீங்கள் அங்கே ஏன் போனீங்கன்றதான் எங்களுக்கு இது வரைக்கும் புரியல. அதை கூட விடுங்க, அது ஒரு விதத்தில் நம்ம வந்து கடந்து போவோம் கருமம். ஏன்னா தமிழர்களின் அந்த சாபக்கேடு அது வேற ஒன்றும் பண்ண முடியாது. நம்ம இனத்திலே இருக்கக்கூடிய துரோகிகளால் தான் தமிழர்கள் வீழ்கிறார்கள். இது காலம் காலமாக தொன்று தொட்டு வரக்கூடிய ஒரு செயல். இன்னைக்கு மட்டும் நம்ம அதுக்கு என்ன விதி விலக்கா என்ன, அது கூட பரவாயில்ல. ஆனா இன்னொன்னு சொன்னீங்களன்னா, ராஜபக்சே குற்றவாளி கூண்டிலே நிறுத்தப்பட வேண்டியவர், அதை நிறுத்தப்பட விடாமல் தடுத்து கொண்டிருக்கிறது நாம் தமிழர் கட்சி. எப்படிண்ணே வாய் கூசாம எப்படி இந்த அளவுக்கு புழுவுறீங்கன்னு எனக்கு தெரியல. இப்ப நாம் தமிழர் கட்சி சரிங்க, நாம் தமிழர் கட்சி இன்னைக்கும் ஈழ விடுதலைக்காக போராடிக்கிட்டு இருக்கு. ஈழம் பெற்றே தீர்வோம், அதுதான் எங்களுடைய முதன்மையான கருத்து. அதற்காக தான் கட்சி தொடங்கப்பட்டது. அதுல மாற்றுக்கிறதே கிடையாது. அது எந்த கொம்பாதி கொம்பனாலும் தடுக்க முடியாது. ராஜபக்சே குற்றவாளி கூண்டில் நிறுத்தப்பட வேண்டியவன். நாம் தமிழர் கட்சி தவறிடுச்சு. நீங்க தான் அதுக்காகவே வாழ்ந்தவங்க, அதுக்காகவே வந்து உங்க உங்களுடைய பிறப்பே அதுக்காக தானே. தலைவர் இருக்கும்போது அவ்வளவு போராடணும்னு சொன்னீங்கல்ல. இன்னைக்கு இலங்கைக்காக ஈழத்திற்காக நாங்கள் தான் பேசுகிறோம்னு சொல்றீங்கல்ல. மற்றவர்கள் பேசுவது ஈழத்தமிழர்கள் கருத்தில் கொள்ள வேண்டாம், நாங்கள் தான் உங்களுக்கானவர்கள் சொல்றீங்கல்ல. இப்ப நீங்க செய்திருக்கலாம்ல. இல்ல திமுக அரசு ஈழ விடுதலைக்காக போராடிய அரசு, ஈழத்திற்காக பேசிய அரசு, திமுக அரசு செஞ்சிருக்கலாம்ல. ஆட்சி அதிகாரத்துல இருக்கக்கூடிய திமுக செஞ்சிருக்கலாம்ல. கூட்டணியில இருக்கக்கூடிய நீங்கள் இந்த நான்கு ஆண்டு காலத்துல அதை சொல்லி செய்ய வச்சிருக்கலாம்ல. எதுவுமே அரசியல் அதிகாரம் பெறாத ஒரு நாம் தமிழர் கட்சி நாம் தமிழர் கட்சி தான் செய்யணும் அப்படின்னு இருக்கா? நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் இன்றும் ஐநா மன்றம் வரை அதை கொண்டு சென்று பேசி கொண்டிருக்கிறது. அதை மூடி மறைப்பதற்காக, நாம் தமிழர் கட்சி பெயர் பெற்று விடும் என்பதற்காக இன்னைக்கு இவ்வளவு கேவலமா கீழ்த்தரமா நீங்க இறங்கி பேசுறீங்கன்னு நாங்க உணரல. இதற்கப்புறம் என்ன பேசினாலும் அதற்கான பதில்கள் உடனுக்குடனாக வரும். அடுத்ததொரு காணொலியில் உங்களை சந்திப்போம். உங்களிடம் வந்து விடைபெறுவது உங்கள் அன்பழகன். நன்றி.